வேளாண்மை செய்ய முடியாது. வேளாண்மையை விட்டுவிட்டு நமது மக்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று இன்றைக்கு பஞ்சம் பிழைக்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. என் அன்பிற்குரிய சொந்தங்களிடத்திலே சொல்லுவேன், என் அன்பு தம்பி தங்கைகளிடத்திலே சொல்லுவேன், இந்த உலகம், இந்த பூமி நம்முடையது அல்ல, நம் சந்ததியினருடையது, நம் வருங்கால தலைமுறை பிள்ளைகளுடையது. இங்கே முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற என் தம்பி தங்கைகளுடையது, அங்கே சீருடையோடு நின்று கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுடையது. இந்த நிலத்தை, இந்த பூமியை நாம் வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வாடகை வீட்டில் குடியிருப்பவன் அந்த வீட்டை காலி செய்கிற போது வீட்டு உரிமையாளரிடத்தில் எப்படி பத்திரமாக ஒப்படைப்பானோ அப்படி இந்த நிலத்தை, இந்த பூமியை, இந்த வளத்தை வருங்கால பிள்ளைகளிடத்தில் பத்திரமாக ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும். அது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. இந்த பூமியில் மனிதன் மட்டும் அல்ல, பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழ்கிறது. நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். லட்சக்கணக்கான பூச்சிகள், வண்டுகள், பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழுது. அதில் பரிணாமத்தில் கடைசியாக வந்த உயிரினம் தான் நாம். அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார்கள், என் அன்பிற்குரிய பெற்றோர்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, இந்த பூமி, இந்த இயற்கை அன்னை எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறாள். ஆனால் மனிதனின் பேராசைக்கு அவரால் தர முடியவில்லை, அதனால் தவிக்கிறாள் என்று சொல்றார். மனிதனுடைய பேராசை எது? ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், செல் எரிவாயு, இதெல்லாம் அவனுடைய பேராசை. தாயின் ஈரக்குலையை அறுப்பது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார்கள், அண்ணல் புத்தர் சொல்கிறார், புத்தர் என்கிற அந்த பெருமகன் சொல்கிறார், என் அன்பிற்குரிய பெற்றோர்களே, ஒரு பூவில் ஒரு தேனி, ஒரு வண்டு வந்து எப்படி அந்த பூவுக்கு சேதமில்லாமல் தேனை குடித்து விட்டு செல்லுமோ அப்படி நீங்கள் இயற்கையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறார். ஆனால் யதார்த்தத்தில் நடைமுறையில் தாயின் மாரில் பால் குடிப்பது இயற்கை, அது யதார்த்தம். ஆனால் அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையான செயலோ அப்படிப்பட்ட செயலைத்தான் இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று தமிழ் மறையில் வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளுகிறார். நீர் இல்லாம ஒண்ணும் இல்லை. மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது என்று கவியரசு கண்ணதாசன் பாடுகிறார். நீர் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. நானும் நீங்களும் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை. எனவே நீர் என்பது மனித தேவை மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்குமான தேவையாக இருக்கிறது. பாலைவனத்தில் பனை மரங்கள் வராது. ஆனால் பனை மரம் என்பது ஒரு வறண்ட நிலப்பயிர், வறண்ட நிலப்பயிர். எங்க மாவட்டமான ராமநாதபுரம் சிவகங்கையில கூட பனைமரம் செழிப்பா வளர்ந்துரும். அது வறண்ட நிலப்பயிர். ஆனால் அந்த பனையும் தென்னையும் இன்னைக்கு சாகிறது என்றால் தமிழ்நாடு பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் வச்சுக்கணும். இதைதான் எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்லுகிறார். குறிஞ்சியும் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல்லியல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாலை என்னும் படிமம் கொள்ளும். சிலப்பதிகாரம் பாடுது. தமிழ்நாடு தமிழர் தாய் நிலம் 90 விழுக்காடு பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இங்க பேசிய அண்ணன் கூட சொன்னாங்க, நான் அரபு நாட்டுல வேலை பார்க்கிறேன், ஒண்ணுமே முளைக்காது, ஆனா அங்க என்ன எடுக்கிறோன்னு. அது பாலைவனம். மக்கள் குடியிருப்பதில் இருக்கிறதுல, வேளாண்மை செய்யறது இல்ல, அங்க எடுக்கலாம். ஆனால் கதிராமங்கலம் நெடுவாசலும் என் தாய் நிலங்கள் வந்து பூமியின் சொர்க்கம். அங்க நீ எடுக்கிறதான் பிரச்சனை. காவிரி படுகையில ஹைட்ரோ கார்பன் இருக்குதுன்னு எடுக்க வர, அதை போற கங்கை படுகையில இருக்கு, ஏன் எடுக்கல? பதில் என்ன வச்சிருக்க? இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லயே 25 விழுக்காடு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இருக்கிற மாநிலம் குஜராத். ஏன் அங்க எடுக்கல? ஏன் எடுக்கல? தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இவ்வளவு வேகமா நடக்குதுன்னா, தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் இனமும் தட்டுக்கட்டு நிற்கும். இத்தனை ஆண்டுகளில் தமிழனுக்கென்று இந்த இனம் சார்ந்தவன் இங்கே கூடியிருக்கிற தாய் தகப்பனுக்கு பிறந்த ஒருவன் தலைமையேற்று நிக்காதான் காரணம். வந்த மாணவன்லாம் நாட்டை கொடுத்துட்டு நாம இங்க தெருவில் நின்று முச்சந்தி நின்று அழுதுகிட்டு இருக்கோம். மலையாளத்துல கேரளாவில அணு உலை கொண்டு வரான். கேரளாவில இங்க திறங்க என்று சொல்ற காங்கிரஸ், இங்க திறங்க என்று சொல்ற கம்யூனிஸ்ட், அங்க கூடாது எடுத்துட்டு போன்ட்டான். அதுக்கு அவன் சொல்றான், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முக்கியம், தூக்கிட்டு போன்றான். ஏன் கேரளாவில் அணு உலை இல்ல? ஏன் கேரளாவில் ஹைட்ரோ கார்பன் இல்ல? ஏன் கேரளாவில் மீத்தேன் இல்ல? இல்ல ஏன்? அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கேன்.
இங்கேயே எல்லாம் இருக்கு. 50 ஆண்டுகளா நமக்கு மத்தவனே அப்பனா இருந்திருக்கான். அதான் பிரச்சனை இங்க. இவனுக்கு எங்க ஆத்தா சாகிறதோ, எங்க அப்பா சாகிறதோ, எங்க அக்கா தாலி இருக்கிறதோ அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவனுக்கு கமிஷன், புரோக்கர்கள், தரகர்கள். எவன் வந்தாலும் எனக்கு எவ்வளவு 100 கோடியா கையெழுத்து போட்டு எடுத்துட்டு போ, எனக்கு 500 கோடியா கையெழுத்து போட்டு எடுத்துக்க. யார் அப்பம்ட்டு சொத்து, யார் நிலம், யார் நிலம்?